உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி அதிகபட்ச உச்ச பலனை நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் எதிர்பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்பு யார் இந்த மேஷ ராசிக்கார்? எதிலும் முதன்மையாகவும் சாதனை செய்து முதல் இடத்திலே இருந்து இவர்கள் தங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வார். வீரமும் துணிச்சலும் தைரியமும் அதிகம் உள்ள மேஷ ராசிக்காரர்களுக்கு உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கிருத்திகை ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் இந்த மேஷ ராசிக்கார். இவர்களுடைய கிரக நிலை மார்ச் மாசத்திலே எப்படி இருக்கிறது என்பதை பார்த்துவிட்டு பிறகு கிரக மாற்றங்களையும் பார்த்து பலாபலனை நாம் பார்க்க இருக்கின்றோம். ராசியிலே குரு, ரணம் ருணம் ரோகம் என்று சொல்லப்படுகின்ற கன்னியிலே கேது, அது ஆறாவது இடம். கலஸ்தர ஸ்தானத்திலே அதாவது ஏழாவது இடத்திலே துலாமிலே சந்திரன். தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்திலே செவ்வாய் சுக்கிரன். லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திலே சூரியன் புதன் சனி. அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற பன்னிரண்டாவது இடத்திலே ராகு என்ற கிரக நிலைகள் உள்ளன. மார்ச் மாதத்திலே மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு பெறுகின்ற கிரக மாற்றங்கள் என்னென்ன? பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்தில் இருந்து லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திற்கு மாறி. பதிமூணு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திற்கு மாறுகிறார். எட்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து அதாவது மகரத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு, அதாவது மீனத்திற்கு மாறுகிறார். இதனால் இந்த மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்கும்? செலவுகள் கூடும், வாகனங்களால் செலவு உண்டாகும், மனதில் வீண் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். நெருக்கடியான சந்தர்ப்பத்திலே உதவிகள் கிடைப்பது கடினமாக இருக்கும். எந்த காரியங்களில் ஈடுபட்டாலும் மன தடுமாற்றம் இல்லாமல் இருப்பது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் சென்று வர வேண்டியது இருக்கும். வியாபாரம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திப்பார். குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகலாம், கவனம் தேவை. மார்ச் மாதத்திலே மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய குடும்பத்திலே வாக்குவாதத்தையும் கோபத்தையும் தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகள் நலனிலே அக்கறை தேவை. விருந்தினர்கள் வந்து செல்வார்கள். பெண்களுக்கு மனத்தடுமாற்றம் இல்லாமல் எதையும் செய்வது நல்ல. தேவையான உதவிகள் கிடைப்பது தாமதப்படும். வீண் அலைச்சல்கள் உண்டாகலாம். மேஷ ராசியை சார்ந்த மாணவர்கள் பாடங்கள் படிப்பதில் மனதில் மகிழ்ச்சியை உண்டாகும். தேர்வில் அதிக மதிப்பெண்கள் குறிக்கோளுடன் செயல்படுவீர். மேஷ ராசியை சார்ந்த கலைத்துறையினருக்கு இந்த மார்ச் மாதத்திலே பணவரவு ஏற்ற இறக்கமாக இருக்கும். எடுத்த முடிவை செயல்படுத்தும் முன் ஒரு முறைக்கு இரு முறை ஆலோசிப்பது நல்லது. எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவு எடுக்க தூண்டும். அரசியல் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கும். மேலிடத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கி ஒற்றுமை உண்டாகும். எடுத்திருக்கும் அரசாங்க வேலைகள் மூலம் நன்மைகள் உண்டாகும். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு அஸ்வினி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் கடன் பிரச்சனைகள் தொல்லை தராமல் இருக்கும். எதிர்பார்த்த பண வசதி கிடைக்கும். உங்கள் செயலுக்கு இருந்த எதிர்ப்புகள் நீங்கும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான போக்கு காணப்படும். மேஷ ராசியை சார்ந்த சேர்ந்த பரணி நட்சத்திர நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் தொழில் வியாபாரம் சுமாராக இருக்கும். எதிர்பார்த்த பணவரத்து இருந்தாலும் வியாபாரங்கள் தொடர்பான செலவுகள் கூடும். போட்டிகள் தொல்லைகள் தராமல் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணி சுமை குறைந்து காணப்படுவார். மேஷ ராசியை சார்ந்த சேர்ந்த கார்த்திகை ஒன்னாம் பாதம் இந்த நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் வேலையிலே திறமைக்கு பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இருந்து வந்த நோய் நீங்கும். அவர்களது நலனிலே அக்கறை காட்டுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை ஏற்படலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய பரிகாரம் முருகனுக்கு அரளி பூ சாற்றி அர்ச்சனை செய்து வணங்கி வர மனக்கவலைகள் தீரும், வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். அதிர்ஷ்டமான கிழமைகள் ஞாயிறு, புதன். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் மூன்று, நான்கு, அடுத்தது மார்ச் முப்பது, முப்பத்தி ஒன்னு ஆகும். அன்பர்கள் நினைவிலே நிறுத்த வேண்டும். அதிர்ஷ்ட தினங்கள் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு ஆகும். அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு, அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு, அதிர்ஷ்ட எண்கள் மூன்று, ஆறு, ஒன்பது ஆகும். இந்த பகுதியை நிறைவு செய்து உங்களிடம் வணக்கத்தோடு விடைபெறுகின்றேன்.
நன்றி, வணக்கம்.